Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜீவாவோட லாயர் வந்து சொல்றாங்க, நீங்க காசு கொடுக்கறது தான் நல்லது, அப்பதான் உங்களால இங்க இருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவாவும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. ஜீவா வந்து மணியை வந்து மனோஜ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. சாட்சி கையெழுத்துக்காக ஜீவா சைட்ல இருந்து முத்து போடுறாரு. பட் அவர் வந்து யாருக்காக போடுறாரு, என்ன விஷயத்துக்காக போடுறாருன்னு தெரியாம தான் போடுறாரு. அந்த பிளேஸ்க்கு கரெக்டா டிராபிக் இன்ஸ்பெக்டர் வராரு. மீனாவும் முத்துவும் அவங்கள பாக்குறதுக்காக போறாங்க. காசு வாங்கின சந்தோஷத்துல மனோஜும் ரோகிணியும் வராங்க. கனடா வேலைக்காக போய் பாக்குறாங்க. பட் அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஒருத்தர் வந்து ஆல்ரெடி அமௌண்ட்லாம் பே பண்ணி நாளைக்கு ஜாயின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜும் ரோகிணியும் அப்செட் ஆறாங்க. இப்ப இந்த கேஷ் வச்சு நம்ம என்ன பண்றது, வீட்லயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நினைக்கிறாரு. ரோகிணி சொல்றாங்க, நீ ஏதாவது பிசினஸ் பண்ணு, காசு எப்படி வந்துச்சுன்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு மனோஜ் கேக்குறாரு. எங்க அப்பா சென்ட் பண்ணாரு ஃப்ரெண்டு மூலியமா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. மனோஜும் ஓகே சொல்றாரு. Thank you.